சின்ன பொண்ணு.
யோ நெட்ட, என்ன சவுண்ட் எல்லாம் பலமா கேக்குது?
என்ன சின்ன பொண்ணு, கூப்பிடவும் கூடாதா?
யோ நெட்ட, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என்ன சொல்லு.
சின்ன பொண்ணு வயிறு பசிக்குது பாத்துக்க, பருப்பு குழம்பு வச்சு சோறு பொங்கி தெரியா?
யோ நெட்ட, நேத்து தனியா பருப்பு குழம்பு, வேற இன்னைக்கும் என்ன பருப்பு குழம்பு?
சின்ன பொண்ணு அப்பவும் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கியா?
என்னது கத்திரிக்காய் குழம்பா? யோ நெட்ட, அவ்வளவுதான் பாத்துக்க, கத்திரிக்காய் குழம்பு தின்னுட்டு அங்க இங்கன்னு எனக்கு ஊரல் எடுக்கிறதுக்கா?
சரி விடு, சரி கார குழம்பாச்சும் வையேன்.
யோ பம்பரமுக்கா, எவனாச்சும் இந்த வெயிலுக்கு கார குழம்பு ஊத்தி தும்பானா? எரியிற எரிச்சல் ஏற்கனவே அப்படி இருக்கு, இந்த வெயில் தாங்க முடியாம இதுல கார குழம்பு தின்னு இன்னும் எரியணுமாக்கும்.
சின்ன பொண்ணு அப்ப மோர் குழம்பாச்சும் வச்சு தெரியாடி.
மோரா மோர், ஏதோ வாங்கி போட்ட மாதிரி மோர் குழம்பு வச்சு தெரியான்னு கேக்குற? மோரம்லாம் ஒன்னும் இல்ல வீட்டுல.
இன்னைக்கு இவ நம்மள பட்னி போடாம விட மாட்டா. ஏ சின்ன பொண்ணு ரசமாச்சும் வைடி.
ஜோ நீலாம் மனுஷனாயா? எவனாச்சும் ரசத்தை வச்சு திம்பானா? தண்ணி மாதிரி இருக்கும், அதுல சோத்தை போட்டு என்னத்தை திங்க?
ஏ சின்ன பொண்ணு சரி குழம்பு வைக்காண்டா விடு, கஷ்டப்படுறா. சரி ரெண்டு தோசையாச்சும் சுட்டு தரலாம்ல.
ஆமா, இவியலுக்கு நான் அந்த அடுப்படியில கிடந்து தோசை சுடணுமா? தோசை ஏதோ மாவாட்டி வச்ச மாதிரி தோசை சுட்டுதாங்க. மாவு யாராட்டுவான்? உங்க தாத்தனை வந்து ஆட்டுவான்.
ஐயோ என்னத்த சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் வச்சிருக்காப்பா, இவட்டெல்லாம் மனுஷன் பேசுவானா? ஏ சின்ன பொண்ணு அப்ப இப்ப என்னதான் செய்ய போறா? எனக்கு பசிக்குது, ஏதாவது ஒண்ணு செஞ்சு தரலாம்ல.
யோ நெட்ட பயலே, ஊருக்குள்ள கோயில் கொடை வச்சுட்டு நம்ம ஏன்டா வீட்டுக்குள்ள சோற பொங்கி திங்கணும்? கோயில்ல போனா அது பாட்டுக்கு பந்தியில சோத்தை போடவே தின்னுட்டு வர வேண்டியதுதான்.
ஏ சின்ன பொண்ணு கோயில் கூட நாளைக்கு தானே, இவர் நாளைக்கு நைட்டு தானே சாப்பாடு போடுவாங்க, அதுக்குன்னு ஏன்டி இன்னைக்கே செய்ய மாட்டக்கா?
யோ நெட்ட, இன்னில இருந்தே பட்னி கிடந்தாதான் நாளைக்கு அங்க போயிட்டு நல்லா திங்க முடியும். என்னையா நீ லூசுத்தனமா பேசிட்டு கிடக்க?
என்ன சின்ன பொண்ணு சொல்றா? நாளைக்கு நைட்டு சோறு போடுவாவ, அது வர பட்னியா கிடக்கணும். எம்மா என்னாலலாம் முடியாதுப்பா.
யோ நெட்ட, வீட்டெல்லாம் என்னால செஞ்சு இப்போ இந்த அடுப்படியில கிடந்து என்னால கஷ்டப்பட முடியாது. வேணும்னா ஹோட்டல்ல போய் வாங்கி தின்னுட்டு எனக்கு வாங்கிட்டு வா.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? இன்னைக்கு மட்டும் செஞ்சுதாயே, நான் இந்த குழம்பையே நாளைக்கு வச்சு தின்னுக்கிறேன்.
யோ நெட்ட, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பத்துக்க. கோயில் கூட வருது, நாளைக்கு அங்க போய் தின்னுக்க. என்னால வீட்டுல சோறு பொங்க முடியாது, அவ்வளவுதான்.
எப்பா ஊருக்குள்ள ஒரு சடங்கு கல்யாண வீடு கோயில் கூட வந்துடக்கூடாதுப்பா. இவள் வந்தால ஒரு வாரத்துக்கு சோற பொங்காம போட்டுருவாளுவ.
யோ டோப்பாமண்ட, ஓவரா பேசுற பத்துக்க, அந்த ஆளை வாய் கிழிச்சு போடுவேன் கிழிச்சி.
எம்மா தாயே, நீ சோறையே பொங்கி போடாண்டாம் போ, உன் வேலையை பார்த்துட்டு போமா போ.
அப்படி வா வலிக்கு, நாளைக்கு நைட்டு கோயில்ல சோத்த போடவே பந்தியில முதல்ல இருந்து நல்லா தின்னுட்டு வா.
அதெல்லாம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போமா, உன் வீணா போன நாலு கூட்டாளிங்க கூட போய் சுத்து போ போ.
எப்பா சந்தோஷப்பா, இனிமேட்டு ஒரு வாரத்துக்கு சோறு பொங்காண்டாம். நெட்டையனை ஒரு வழியை சமாளிச்சாச்சு. நாளைக்கு கோயில் கொடையை வச்சுட்டு நெட்டையனுக்கு சோத்தை பொங்கி போடணுமா சோத்தை.
கடவுளே, ஊருக்குள்ள எங்கேயாச்சும் சோத்தை போட்டாங்கன்னா அதுக்கு 2 நாள் முன்னாடி நம்ம பட்டினி கிடக்க வேண்டியதா இருக்கு. என்ன கொடுமை. ஐயோ வயிறு வேற கடகடன்னு சவுண்ட் விடுதே. சரி நேரத்துல கஞ்சி ஏதாச்சும் கிடக்கான்னு பாப்போம். அதையும் வச்சிருக்காளா இல்ல ஆடு மாடுக்கு தூக்கி ஊத்திட்டாளான்னு தெரியல. இங்க மனுஷனே சாப்பாடு இல்லாம திண்டாடிட்டு கிடக்கான். இவ ஆடு மாடுகளுக்கு ஊத்தினாலும் ஊத்திருப்பா.
சில்லத்தாய்க்கா எவ்வளவு பூ வாங்க சொல்லியிருக்கியே? ஏ ஒத்தரோசா 1 கிலோ வாங்க சொல்லியிருக்கேன்டி. உனக்கு 1/4 கிலோ, எனக்கு 1/4 கிலோ, இந்த இழுவ ஒரு 1/4 கிலோ கேட்டா பத்துக்க. வேற அந்த முனியம்மா இருக்கல்ல, அவளும் ஒரு 1/4 கிலோ இப்பதான் சொல்லிட்டு போனா பத்துக்க. அதனால ஒரு கிலோ என் வீட்டுக்கார்ட்ட வாங்க சொல்லியிருக்கேன். ஏ செல்லத்தாய்க்கா 1 கிலோ பூவா வாங்க சொல்லியிருக்கியே, நம்ம கெட்டிடலாமாக்கா இன்னைக்கு? ஆமா இழுவ, அவ்வளோ வரும் ஒரு மணி நேரம் உட்காந்து கட்டினா பூவை டக்காடக்கடன்னு கெட்டி முடிச்சிடலாம் பத்துக்க. கெட்டி ஆக்கிற மொத்தமா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடுவோம் சரியா? சரிக்கோ, இந்த சின்ன பொண்ணு உங்ககிட்ட வாங்க சொல்லலையாக்கும். அவ என்கிட்ட சொல்லலடி, என்ன பார்த்தா பத்துக்க. ஆனா எதுவுமே பூவெல்லாம் எதுவும் வாங்க எதுவும் சொல்லல பத்துக்க. அதனால நானும் வாங்கலைன்னா உங்களுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். செல்லத்தாய்க்கா என்னடி, நம்ம பூ கட்டிட்டு இருக்கும்போது அவ வந்தனா அவளுக்கு சேத்துல கேப்பா. இப்ப என்னக்கா பண்றது? நம்மளே கொஞ்சம் தானே 1/4 கிலோ தானே வாங்கியிருக்கோம். 4 நாள் கோயில் கொடைக்கு அதை வச்சுக்கிடலான்னு பார்த்தா இதுல அவ வேற ஆட்டியமா ஆட்டிட்டு வந்து அவளோட்டையும் பூவெல்லாம் ஏமாத்தி வாங்கிட்டு போயிருவா. ஆமாடி, அவளுக்கு இதே தான் வேலை. ஒரே வாசியில வாங்கிட்டு போறது தானே அவ வேலை. வேற என்ன பண்ண, அவ சொன்னாலும் கேட்க மாட்டா. எக்கோ இந்த டைம்ல நம்ம ஏமாந்து கொடுத்துடக்கூடாதுக்கோ, உஷாரா இருக்கணும்க்கோ. ஆமா இழுவ, நம்ம கடை கடன்னு பூவை கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சிடணும். அவ கண்ணுல மட்டும் பட்டுச்சு அந்த ஆளை எடுத்துட்டு போயிருவா. யாரு பூ என்ன ஏதுன்னு எதுவும் கேட்க மாட்டா. அந்த ஆளை நைஸா பேசி ஏமாத்தி வாங்கிட்டு போயிருவா. சரிடி பாத்துக்கலாண்டி, நம்ம தான் 4 ஊர் இருக்கோம்ல.
செல்லத்தாயி,
எக்கோ அந்த அண்ணன் பூவை வாங்கிட்டு வந்துட்டாவக்கோ, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குக்கோ. இங்க இருந்து பாக்கியே முட்டு.
செல்லத்தாயி, இந்தா 1 கிலோ பூ கேட்டல்ல, கெட்டாத மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்துக்க. இந்தா
ஏங்க 1 கிலோ பூ எவ்வளோ?
1 கிலோ 800 ரூபாமா, 1/4 கிலோ 200 ரூபா.
அடியாத்தி, பூ விலைலாம் அதிகமாயிட்டு போல. ஆமா, இது சித்திரை மாசம்லாம் வேற எல்லா ஊர்லயும் கோயில் கூட நடக்கும், அதான் பூ விலைலாம் அதிகப்படுத்திட்டானுங்க போல. எங்க தாங்க இங்கேயே போட்டு கட்டிடுவோம்.
செல்லத்தாயி, எனக்கு ஒரு வேலை இருக்கு பாத்துக்க, நான் போயிட்டு வரேன். நீங்க கெட்டுங்க பூவெல்லாம்.
ஆ சரிங்க. மொட்டு நல்லா இருக்குல்லக்கா, ஆனா என்ன விலை தான் அதிகம் பாத்தியலா? ஆமாடி, சரி விடு, ஏதாச்சும் கோயில் கூட விசேஷம்னா தானே பூவை வாங்கி தலையில வைப்போம். அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, சரி வாங்கு வைப்போம், வைக்க வேண்டியதுதான். ஒரு 2-3 நாளுக்கு நல்லா ஆசை தீர வச்சுக்கிட வேண்டியதுதான். செல்லத்தாய்க்கா இதுலயே கொட்டிருங்கக்கா, நம்ம மொத்தமா உட்காந்து பூ அப்படியே கட்டிடுவோம். இதுலயே நல்லா காத்தோட்டமாவும் இருக்கும்ல. சரிடி உத்தரசா, இந்த மல்லிப்பூ வாசமே தனிக்கோ, என்ன வாசம் அடிக்கி. ஆமா உத்தரசா, அந்த முடியம்மா எங்க போயிட்டா, என்ன ஆளை காணோம்? அவ வந்துட்டானா கொஞ்சம் கடகடன்னு கட்டிடலாம்ல. எக்கோ வந்தா வரா பாருங்க, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கா. செல்லத்தாய்க்கா பூ வாங்கிட்டீங்களா? பரவாயில்ல, நல்ல பூவா இருக்கே, நல்ல பெரிய மொட்டா இருக்கே. ஆமாடி, சரி வாடி சீக்கிரம் கட்டுவோம், இப்படியே ரொம்ப நேரம் போட்டுட்டே பாடி போயிரும். இந்தா பாருங்கக்கா. ஏ செல்லத்தாய்க்கா, இந்த சின்ன பொண்ணு வரலையாக்கோ, அவளுக்கு சேர்த்து தானே வாங்கியிருப்பியே. ஏ முடியுமா, அவளுக்குலாம் வாங்கலடி, அவ என்கிட்ட வாங்க சொல்லல பாத்துக்க. நீங்க 3 பேரும் தான் சொன்னீங்க, அதனால வீட்டுக்காரன்ட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன். ஐயா அப்படியா, அவளுக்கு தெரிஞ்சுட்டு அங்க வந்து வாசில எல்லாம் வாங்கிட்டு போவா. ஆமா, அவளுக்கு இதுதானே வேலை, எப்ப பார்த்தாலும் வாசில வாங்கிட்டு போறது. அதுவும் இந்த பூனா அவ்வளோதான், ஒரேடி அள்ளிட்டு போயிருவா. இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல. அவ வர்றதுக்குள்ள கெட்டிட்டு இடத்த காலி பண்ணணும், சீக்கிரமா கெட்டுங்க.
ஆமாடி. ஏ ஒத்தரோசா, ஏதாச்சும் ஒரு பாட்டு படிடி. மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி மீனே, மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்துற பாடத்திலே மானே மருதாணி பூசவா ஹோ தேனே அடையாளம் போடவா, மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதையா மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதையா மீனே.
என்ன அவ்வளவு வரும் பாட்டை படிச்சுட்டு கும்மாளம் போட்டு கிடக்காளுவே? பாட்டு படிக்கிறது பக்கத்து தெருவர கேக்குது. ஓஹோ, கோயில் கடைக்கு தலையில வைக்கிறதுக்கு அவ்வளவு வரும் பூவை வாங்கி கட்டிட்டு கிடக்காளுவே. பாத்தியா, நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இந்த வரேன்டி, உங்கள் வழி ஏமாத்தி எப்படி பூவை வாங்குறேன்னு மட்டும் பாருங்க. ஒத்தேல பூவை வாங்கி நல்லா தலையில வச்சுட்டு மினிக்கிட்டு போலான்னு பாத்துருப்பாளுவே. செல்லத்தாய்க்கோ,
ஐயே, இவ என்ன இங்க வந்து நிக்கா? ஏ சின்ன பொண்ணு வாடி. ஐயா ஐயா, வாசில பூவை வாங்கிட்டு போ வந்துட்டா போலயே.
என்னக்கோ பூவாக்கோ கிட்டுறியே?
ஆ, பார்த்தா எப்படி தெரியுது?
ஏ கத்திரிக்கா, நான் உன்ட்ட கேட்கலடி, வாயை மூடிட்டு கடை. அந்த ஆளை வந்துருவா 7 ஊருக்கு வாயை நீட்டிட்டு. குந்தாணி என்ன குனிஞ்சே கிடந்து பூவை கட்டிட்டு கிடக்கா?
சின்ன பொண்ணு சும்மா தாண்டி, சீக்கிரம் கட்டி முடிக்கணும்ல, அதான் கட்டி கிடக்கேன்.
நிறைய பூ இருக்க, நானும் வேணா கட்டட்டுமா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, நாங்களே கட்டிக்கிறோம்.
அட என்னடி இவ்வளவு பூ இருக்கு, எப்படி சீக்கிரம் கட்டி முடிக்கியே? நான் இருந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு தான் ஒழுங்கா பூ கட்ட தெரியாதுல்ல, நாங்களே கட்டிக்கிறோம்டி.
என்ன செல்லத்தாய்க்கா இப்படி சொல்லிட்டியே? நான் சூப்பரா பூ கட்டுவேன்.
ஆமா, நீ பூ கட்டின லட்சணத்தை தான் நான் போன கோயில் கடையிலேயே பார்த்தனே. சரிடி, அப்ப கெட்டு. ஏ செல்லத்தாய்க்கா, அவளை கெட்ட விடாதியக்கா, எப்படியாச்சும் விரட்டி விடுங்க. ஏ உத்தரவசா, அவ சொன்னாலும் கேட்க மாட்டா. பூ வாங்கணுன்ட்டு தான் வந்திருக்கா, வேற என்ன பண்ண? எப்படியோ போட்டோம், வேற என்னடி பண்றது?
செல்லத்தாய்க்கோ, மொட்டு நல்ல மொட்டா இருக்க, நல்லா பெரிய மொட்டா இருக்கு, எங்க வாங்குனீங்க?
ஏ சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்காரங்க தாண்டி வாங்கிட்டு வந்தாவ. ஒரு கிலோ பூ 800 ரூபா பத்துக்கு, கால் கிலோ 200 ரூபாயா.
அப்படியாக்கோ, சரி சரி, நல்ல மொட்டா இருக்க.
ஐயோ, எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்க. நம்மகிட்ட வேற ஆட்டைக்கிட்டே போட்டு பேருவாளோ, நம்ம வேற கொஞ்சம் ஏமாந்துருவோமே, இவ ஏமாத்தினா வேற. கொஞ்சம் சைலண்டா இருப்போம்.
என்னங்கடி, நான் வர்றதுக்கு முன்னாடி நல்ல பாட்டுலாம் படிச்சு நடந்தியே, பக்கத்து தெரு வர கேட்டுச்சு, இப்ப என்ன சைலண்டா உட்காந்துருக்கியே?
ஆமா, வேற சைலண்டா இருக்காம என்ன பண்ணுவா? நீயே ஓசையில பூவை வாங்கிட்டு போலான்னு தான் வந்திருப்ப. யாருக்கிட்ட இன்னைக்கு பூவை சுத்த போறியோ தெரியலையே. சின்ன பொண்ணு, அப்பவே பாட்டுலாம் படிச்சேன்டி, இப்ப ரொம்ப டயர்ட் ஆயிட்டு பத்துக்க. பூவை கெட்டி கெட்டி இந்த விரல அப்படி ஒரு வலி வலிக்குது பத்துக்க. இந்த விரல நாறு பட்டு பட்டு அறுக்குதுடி. ஆமா ஒத்தரோசா, எனக்கும் அப்படிதாண்டி இருக்குது. ரொம்ப நேரம் பூ கட்டுறோம்ல, அதனால வலிக்குது பத்துக்க.
ஆமாங்கடி, வேற பூ கட்டினா விரல் வலிக்காமையா இருக்கும், அதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்ட்டு வந்தேன்.
இப்படியே நடிச்சுட்டே கடை. சரி சின்ன பொண்ணு, உன்னால கெட்ட முடிஞ்ச அளவு கெட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் கெட்டான்டான்.
என்னக்கா இப்படி சொல்லிட்டியே? உங்க அவ்வளோருக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் பூவை கட்டி கொடுத்தேன்னா நீங்களும் எனக்கு பதிலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பூ தந்துட மாட்டியே?
செல்லத்தாய்க்கா பாத்தியலா எப்படி உசார நேக்கா பேசுறான்ட்டு? ஆமாடி, எப்படிதான் இவளுக்கெல்லாம் இப்படி மட்டும் பேச தெரியுதோ தெரியலடி. நம்ம நம்மளும் இவ்வளோ நாள் இவ கூட இருந்து என்னத்தை கத்துக்கிட்டோமோ, எப்படி பேசுறா பாருங்க.
என்னக்கா எல்லாரும் அவ்வளோ வாயை பொழந்துட்டு இருக்கியே, என்ன கெட்டி தந்தா கொஞ்சோல பூ தந்துட மாட்டியலா? அதெல்லாம் தருவியக்கா, செல்லத்தாய்க்கெல்லாம் கண்டிப்பா தருவாவே. உத்தரசா ஏ இழுவ முனியம்மா ஆளு கொஞ்சம் கொஞ்சம் தந்துருங்க, நான் பூவெல்லாம் கட்டி தரேன்.
இப்படி நடிச்சு நடிச்சே அவ்வளோ வரையும் ஏமாத்து.
செல்லத்தாய்க்கா என்ன தருவீங்களா தரமாட்டீங்களா?
இந்தா அதுவா தரேன்டி.
வேற என்ன செல்லத்தாய்க்காவே தரேன்ட்டாவே, வேற என்ன எல்லாரும் தந்துருங்க கொஞ்சம் கொஞ்சோல, பூவெல்லாம் கட்டி தந்துட்டு போறேன்.
என்னென்ன வேலை பண்றா பாத்துக்கிடுங்கக்கா. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, ஏதோ ஒரு வாசியில பூவை வாங்கிட்டு போகாம பூவை கெட்டியாச்சும் தரேனால அது வரை சந்தோஷம் நினைச்சுக்கிடுங்க.
ஏ ஒத்தரோசா இன்னைக்கு என்ன குழம்பு வச்சே?
இன்னைக்கு என்ன ரசம் தாண்டி வச்சேன்.
அப்படியா, சரி சரி.
நீ என்ன குழம்பு வச்சா? ஆமா, அவ எங்க குழம்பு வச்சிருப்பா, நாளைக்கு தான் கோயில் கூடைய, வேற அவ எங்க குழம்பு வைக்க போறா?
என்ன செல்லத்தாய்க்கா இப்படி கரெக்டா சொல்லிட்டியே, நான் குழம்பே வைக்கல பாத்துக்கிடுங்க. என்னமே நேரா கோயில் கொடையில போய் திங்க வேண்டியதுதான். ஏ ஒத்தரோசா ரொம்ப சிரிக்காத, பல்லுக்கெல்லாம் கலந்து உளுந்துற போகுது.
ஏ சின்ன பொண்ணு, அந்த பூவை ஒழுங்காதான் வச்சு பிடிச்சு கட்டுடி, அதை போட்டு ஏன் கசக்கி கட்டிட்டு கிடக்கா, கெட்ட முடியல வச்சுட்டு போ.
இந்தா வந்துட்டாப்பா கத்திரிக்காய், ஏதாச்சும் சொல்லலைன்னா இருக்க முடியாது. ஏ முடியம்மா உன் கையில இருக்க பூவோட நான் எவ்வளவு அழகா கட்டி வச்சிருக்கேன் பாரு, நல்லா நெருக்கமா கட்டி வச்சிருக்கேன், நீயும் கட்டி வச்சிருக்கே ஒத்த ஒத்தையா.
ஆமா, இவ பார்த்தா நான் ஒத்த ஒத்தையா கட்டி வச்சிருக்கேன்ட்டு.
ஆமா முனி, நான் பார்த்ததுனால தானே சொல்லிட்டு கிடக்கேன்.
சின்ன பொண்ணு மரியாதை பேரு பத்துக்கு ஏதாவது சொல்லிட போறேன். எப்பா உங்க சரவல் இங்கேயே ஆரம்பிச்சிட்டீங்களா? அவ ஆயிரம் கொஞ்சம் மூடி தொலைங்களேன். ஆமா கோயிதுங்க ரெண்டும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு நம்ம உயரத்தை வாங்கிட்டு கிடக்குங்க. ஏடி சண்டை போட்டா உடுங்கடி, கொஞ்சம் நேரம் போகல, ரெண்டு பேரும் கொஞ்சம் அடிபிடி சண்டை போட்டால் வேணா நல்லா தானே இருக்கும். விளங்கும். இவள மாதிரி ஆட்கள் எல்லாம் பக்கத்துல வச்சா என்ன கொஞ்சம் தூண்டி தான் விடுவாளுவ. ஏ சின்ன பொண்ணு, சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிருடி.
Happy birthday Vimal bro.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் Vimal.
Hi Chitra, hi Revathi, hi Aswathi, hi Chandra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Vijay, hi Shrathvik, hi Siva, hi Rithika, hi Keerthi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.